ரூமா ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி ஆத்தா ஏழைக்கு இறங்குனாமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
ம்.
இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும் செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்ட உதலை துன்பமே வாழ்க்கைன்னு சொல்றா. கண்ணீர் மட்டும்தே என் பிள்ளையுடைய காணிக்கை. ஆத்தா ஈஸ்வரி மன வலி வேதனை எதனால யாருனாலுனே தெரியல. எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. எதனால தான் யார் என்ன செஞ்சு வச்சிருக்கா என் குடும்பத்துக்கு? செய்வன கோளாறா இல்லை ஏன் நிம்மதி இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி என் மகன் வந்து உட்காந்து வயிட்டு கூப்பிடுதாயி.
அம்மா தாயே தாயே மத்தத்து மாறி ஆத்தா ஈஸ்வரி.
நீ குரல் கேட்கணும் தா, உன் குரல் நீ கூப்பிடுறதே ஆத்தா வரணும். ஆத்தா ஈஸ்வரி ஏன் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஏன் 6 நாள் அந்த மையன் சொல்லுபடி கேட்காம இருக்கு?
ஆமாம், இருக்கிறேன்.
ஆத்தா ஈஸ்வரி தாயி பெத்த தாய் தாப்பேனை கூட உதறிட்டு இருக்க மயனுக்கு என்ன நடந்துச்சு?
தாயே ஆத்தா தாயே. ஆமாம் ஆமாம், எனக்கு என்ன நடந்துச்சு?
யார் என்ன பண்ணுனா எதனால அந்த பிள்ளை விலகி இருக்க காரணம் யாரு தா?
எதனால இப்படி இருக்கேன்? அம்மா தாயே, துணி வச்சாங்களா?
அந்த குடும்பத்தில் யாரும் செய்வன வச்சாங்களா? பில்லி சூனியம் பண்ணினாங்களா? தாய் சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கி ஏழை மகன் உன்னை தேடி வந்திருக்குல, கட்டை அவுத்தெறிஞ்சிட்டு வாத்தா.
ஆத்தா தாய் வாத்தா தாத்தா தாயே வாத்தா தாயே வாத்தா தாயே தாயே தாயே
உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை வா. என்னை பெத்த ஆத்தா சத்தியவா கட்டுப்பட்டு வா. அவுத்தறி தாய், யார் என்ன பண்ணாலும் அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா. உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை வா. என் தாய் வரணும்.
தாயே வாத்தாயி, என் கஷ்டத்தை நீக்கணும் தாயி.
மழை போல அந்த மக பார்த்த பனி போல ஆக்கி கொடுக்க வாடி. ஏழை மகளுக்கு வந்து இறங்கி வாடி.
தாயே ஏழை புலம்புறேன் நான் தாயே.
என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி வா. கண்ணை கட்டி என் பிள்ளை காட்டில் விட்டாப்புல இருக்குது. கிறுக்கு பிடிக்காத ஒண்ணுதே மக.
ஆமாம் ஆமாம் தாயே வாத்தாய் தாயே தாயே
ஆத்தா ஈஸ்வரி கிறுக்கு பிடிச்சிருந்தா நேரம் எங்கடாச்சும் ஓடி இருப்பா. இன்னைக்கு மனசுல என் பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி மார்லையும் தோல்லையும் அடிச்சுக்கிட்டு இருக்கா. தவம் இருந்து பெத்த தங்கமே எங்கேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆத்தா ஈஸ்வரி வா.
தாயே
என்னத்தா வச்சோ என்ன பெரிய ஆளுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கியா? வாத்தா அவுத்தறி வாத்தா, எனக்கு முடியல, என்னால வாய் வலிக்குது வா, நீ ஓடியா வா.
தாயே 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 வா தாயே வா தாயே.
மனையில நிம்மதினா என்னன்னு கேட்கணும் தான் சரியா?
ஆ ஆ
எப்பவுமே வந்து என் பிள்ளை மனையில நிம்மதியே இல்லாத வாழ்க்கையே வாழ்க்கையே சொல்ற உண்மையா?
ஆமாம்.
சரியா?
ம்
ஏதோ சமைச்சோம் சாப்பிட்டோம் நிம்மதியா படுத்து தூங்கணுன்றதுக்கு வேலையே இல்லை.
இல்லை.
என் அரசனுக்கு யார் என்ன பண்ணுனானே தெரியலைங்கிற உண்மையா?
ம் ஆமாம் ஆமாம். ம்
எங்க போ என்ன சொன்னாலும் அவன் காதுல விழுகாது சரியா?
ஆமாம். ம்
என்ன பண்ணுனாலும் அப்படியே அவன் குணம் அதே குணந்தே.
ஆமாம்.
சின்ன பிள்ளையிலேருந்து அவன் குணமே அதே குணம் சரியா?
ஆ ம் ம் ஆமாம்.
ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே முட்டுக்கட்டையா நிற்பேன் சரியா?
ம்
இன்னைக்கு யார்த்தா என் பிள்ளைக்கு என்னத்தான் செஞ்சு வச்சு என் பிள்ளைய இப்படி பிரிச்சு வச்சிருக்கான்னு கேட்குறியா?
ஆமாம் ஆமாம். வீட்டில் இருக்க அரசனும் நல்லா இல்லை.
அதைத்தான் சொல்லி வராங்க.
சொல்லி வரி தாயி சரியா?
ம்
எல்லாரும் யாரு இப்படி உன் குடும்பத்தை அந்தல சிந்தலை படுத்திட்டு இருக்கான்னு கேட்க வந்த.
ஆ ஆமாம்
யாருனால என் குடும்பம் அந்தல சிந்தலை ஆகிட்டு இருக்கு?
ஆமாம்
அங்காளியா பங்காளியா அடுத்த வீட்டுக்காரனா எதிரியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற சரியா?
ஆமாம் ஆமாம் தாயே. ம்
என் குடும்பத்துல யார் நிம்மதி இல்லாமல் பண்றதுக்கு காரணம் யார் தான் வந்து உட்காந்துருக்குற சரியா தாயி?
ம் ம் ஆமாம். ம்
இன்னைக்கு மன உளைச்சலுக்கு இன்னைக்கு ஆளானவ யாருன்னு என் தாய்கிட்ட இன்னைக்கு சத்யாவுக்கா கேட்க வந்திருக்கின்னு இருக்க சரியா தாயி?
ஆமாம். ம்
நீ வந்து என்னைக்கு மனைக்கு போனியா அன்னையிலேருந்து ஒருத்தன் உன் பங்காளியில ஒருத்தன் உனக்கு வம்புக்கே இருப்பேன் உண்மையா? தெரியுமா?
பங்காளியில் பொம்பளை இல்லை.
சொல்லுத்தா. ம்
இருந்திருப்பா, இப்போ இல்லை.
ஆனா முன்னாடி
முன்னாடி இந்த தெருவில்
உன் பங்காளி யாரும் இல்லையா?
உனக்கு உன் பங்காளியில பிரச்சனை வந்துச்சா இல்லையா?
இருக்காங்க. ம்
அதை சொல்லு மொத.
வந்துச்சு.
பங்காளியா இல்லை பிறந்தவங்களுக்குள்ளே பங்காளியா?
ம் ஆறு தெரியல தாயே.
தாயே பங்காளி மூணாம் பங்காளியா இல்லை இல்லை உடம்பங்காளியா?
ம்.
ஆத்தா இவங்களுக்கு உடம்பங்காலியில் ஒருத்தன் இருக்கேன், இவங்க வந்து ரத்த சொந்தத்தில் ஒருத்தன் இருக்கேன்.
ஆமாம் தாயே. ம்.
ரெண்டு பேர் குடும்பம் இருக்குது.
ம் ம்
சரியா? ரெண்டு குடும்பமே இவங்களை எப்பவுமே இவங்களை ஆகாதுன்னு நினைக்கிற குடும்பத்தே.
ம்.
சரியா? இப்போ வந்து புருஷனும் சரி மயனும் சரி இந்த மக சொல்லுபடியே கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
இந்த மக தனிச்சு வாழ்கிற வாழ்க்கையே இது வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்குது.
ம்.
ம்
சரியா?
ம்.
என்ன சொன்னாலும் அவ கட்டுப்பட மாட்டாங்க. இங்கேருந்து அவன் வந்து வெளியில் போகிறப்ப நல்லாத்தையும் போனேன், கொஞ்ச நாள் அதுக்கு பின்னாடி எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை.
ம்.
உண்மையா சொல்லுத்தா?
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான் தான்.
என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு ஒன்றுமே தெரியாம இந்த மகன் வந்து உட்காந்துருக்கு.
ஆமாம், நானே புலம்புற ரவையில் எனக்கு கண்ணு
சரியா?
இரு இரு
என்
திறக்க முடியல.
சொல்லட்டும்.
பிள்ளைய வந்து இன்னைக்கு வந்து என் பிள்ளை புருஷனை வந்து ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கான்னு கேட்குற.
ஆமாம்.
உன் அடுத்த வீட்டில் ஒருத்தி இருக்கா, இருக்காளா இல்லையா?
ம்.
உனக்கு பகையா இருக்காளாத்தா?
இருக்கிறா. ம்.
சரியா?
ம்.
உன்னை பார்த்தாவே கரிச்சு கொட்டுவாளா?
கரைச்சி கொட்டுவா.
கரெக்டு.
ஆ.
அவளும் பார்த்த வேலை.
சரி.
சரியா?
ம்.
அவளும் உன் குடும்பம் என்னைக்குமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவ.
ம்.
சரியா தாயி? உன் குடும்பத்தை இன்னைக்குன்னு இல்லை என்னைக்குமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவா.
ம்.
நீ அந்த வழியில போனாவே முறைச்சு பாப்பா, இல்லாட்டி காரிச்சு துப்புவா.
ம். ம்.
உண்மையா இல்லையா?
உண்மைதான். அடுத்தவ தானே பங்கா இதுகளுக்குள்ள இல்லை, சொந்தத்தில் இல்லை அவ. ம்.
அடுத்த உடனே இப்போ சொன்னி என்னத்தா?
ஆ சரி. ம். ஆமாம்.
அவ எப்போ பார்த்தாலும் உன்னை கரிச்சு கொட்டுவா. நீ போனாவே கரிச்சு துப்புவா, முறைச்சு பாப்பா, நெஞ்ச நுமுத்திக்கிட்டு வருவா.
ம். ம். ம்.
நீ தான் குனிஞ்சு போகணும், இல்லை தள்ளி போகணும்.
தாயி, நான் யாருக்கும் கெடுதல் செய்யலை.
வம்பே இழுக்க மாட்டேன், ஆனால் வம்புக்கு வருவா அவள் எப்போவுமே.
ஆ. ஆமாம்.
எதுக்கு எடுத்தாலும் செய்யாத செஞ்சவனு வம்பிழுத்துட்டு அங்கே அப்படியே கத்திக்கிட்டே கிடப்பா கால் கால்னு.
ம்.
சரியா? நீ இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடணும், இல்லாட்டின்னா அடி உடி சண்டைக்கு வருவா.
ம். ம். ஆ.
சரியாத்தா?
அதே மாதிரி தான்.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது இவளையெல்லாம் தெய்வம் மட்டும்தான் கேட்க முடியும்னு சொன்னியா?
ம்.
மனுஷனால் கேட்க முடியாது.
ஆமாம். ம்.
சரியா தாயி?
ஆமாம்.
அவளும் உன் குடும்பத்துக்கு ஒரு காரணந்தே.
ம்.
உன் குடும்பத்தை வந்து இன்னைக்கு வீணடிச்சு இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசை, உன் குடும்பமே ஆளுக்கு ஒரு திசையில தான் இருக்கணும்.
சிரிக்கிறாள தாயே.
சரியா தாயி?
ஆமாம்.
இன்னைக்கு என் பிள்ளையோட வந்து கிரகம் நல்லா இருக்குது. சரியா?
ம்.
நேரம் நல்லா இருந்தாலும் தாய் தகப்பனை பிரிஞ்சு இருக்கிற சாதகம் தான் அவன் சாதகம்.
ம். ம்.
சரியா?
ம்.
உன் கூட இருந்தால் உனக்கே அனர்த்தம். அவன் இருக்கிறப்பெல்லாம் உனக்கு முடியாமத்தே வரும்.
ம்.
உண்மையா சொல்லுதாயி?
ஆமாம். ம். ஆ, உண்மைதான்.
அவன் இருந்தேனாவே உனக்கு போட்டு உன்னை போட்டு அமுக்கி விரைய செலவு, ஆஸ்பத்திரி செலவு முடியாமத்தே தான் வரும்.
ம். ம்.
அவன் பிரிஞ்சு இருந்தாத்தே நீ கால் சோத்தோட எழுந்துச்சு நடக்க முடியும்.
ம்.
உன் கூட இருக்கிறப்பெல்லாம் அவனுக்கு முடியாமத்தே வந்துச்சு.
ஆமாம், உண்மைதான்.
உண்மையா தாயி? சரியா? அந்த அவனுடைய சாதகம் அப்படித்தே.
ம்.
அவன் உன் பக்கத்திலே இருந்தேன்னா உன்னை எடுத்து எறிஞ்சிருவேன்.
ம்.
அவனுடைய சாதகம் அப்படி சாதகம்.
ம்.
தாய்கிட்டால இருக்க எப்பவுமே அவன் கொஞ்ச நாள்தே இருப்பேன், கொஞ்ச நாள் அவன் பாட்டுக்கு போவேன். உண்மையா?
ஆ.
அப்படித்தே நடந்துக்கிட்டு இருக்கா தாயி?
அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரியா?
ம்.
அவனுடைய வந்து சாதகம் அந்த சாதகந்தே.
ம்.
தாய் தாப்பேட்டை இருந்து சேர்ந்து வாழுன்ற சாதகமே இல்லை.
ம்.
ஆனால் சொல்லு.
கொஞ்ச நாள்தான் இப்படி இருந்ததே அவன். இல்லைன்னா அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன்.
சொல்லுத்தா. சரியாத்தா?
ஆ.
அவனுடைய சாதகம் அப்படி.
சரி.
சரியா? அவன் சாதகம் அந்த மாதிரி சாதகம் தான்.
ம்.
அவனா இருக்கலை, அவன் மனசில் வந்து அந்த சாதகத்தினால பார்க்குற வேலைதே.
ம். சரி.
சரி, அந்த பக்கத்து வீட்டுக்காரி எப்போ பார்த்தாலும் உனக்கு செய்வனை வைக்கிறத குறைக்கவே மாட்டான்.
ம்.
உன் குடியை கிளப்பணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறவ.
ம்.
சரியா?
அவங்களுக்கு நீங்கள் தான் மாறி தாயே.
ஏதாச்சும் பண்ணி போட்டு உன்னை பூடை ஆக்கிட்டு உனக்கு நல்லா இருக்கிறப்ப அவள்கிட்ட சண்டை வந்துட்டாவே உனக்கு முடியாமல் இருந்துருவ.
ம். ம்.
உண்மையா?
ம்.
என்னத்தா?
உண்மைதான். ம்.
அந்த மாதிரி அவள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா.
ம்.
இப்போ பூராத்துக்கும் காரணமே அந்த அவதே பக்கத்து வீட்டுக்காரிதே.
ம்.
உன்னுடைய நிலைமைக்கு யார் காரணம் தெரியாமல் தானே இங்கே வந்து உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியா?
ம்.
முன்னாடி உன் அங்காளி பங்காளி செஞ்சே உன் குடும்பத்தை வீணடிச்சாங்க.
ம்.
சரியா?
ம்.
வம்புக்கு வராமல் கூட இருந்தே குழி பறிச்சவங்க அவங்கெல்லாம்.
ம்.
சரியா தாயி?
சரி.
இன்னைக்கு இவதே உனக்கு காரணம். உன் குடும்பத்தில் இன்னைக்கு நீ வந்து நிராகதி அங்கிட்டு இங்கிட்டுமா அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கிறது காரணம் இவதே.
ம்.
சரியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் வாசல்ல உன்னை கூட்டி தள்ளினியா?
தள்ளி இருப்பேன். தெரியல தாய். ஆனால் இப்போ கொண்டாடுறேன்.
இப்போ இல்லத்தா, கொஞ்ச நாளைக்கு அவ சண்டை வந்த புதுசில் உன்னை வாசலில் கூட்டி தள்ளினேன்.
ம். ம். ம்.
சரியா தாயி?
ம்.
கூட்டி தள்ளியிருக்க.
தள்ளியிருப்பேன் தாயே.
ஆமாத்தா.
ம்.
சரியா? அவ எப்போ பார்த்தாலும் உன் குடும்பத்துக்கு வினகாரி.
ம். அவங்களும் தானே பிள்ளை குட்டி வச்சிருக்காங்க தாயே.
இருந்தாலும் உன் குடும்பத்தை அங்கனைக்கெல்லாம் வந்து அசைச்சு பார்க்குறதுக்கே அவங்க வேலை.
நான் யாருக்கும் கெடுதல் பண்ணல தாத்தா தாயே.
நீ எந்த வம்புக்கும் போக மாட்ட, வழக்குக்கும் போக மாட்ட தாயி.
நல்லதை செய்வேன், கெடுதலுக்கு போக மாட்டேன் நான்.
அவகதே தான் காரணம். இன்னைக்கு உன் குடும்பம் வந்து கஷ்டப்படுது.
ம்.
இன்னைக்கு வந்து நிம்மதி இல்லாமல் அந்த மனையில் உட்காந்துருக்க.
அவங்க சிரிக்கிறாங்க என்னை பார்த்து தாயே.
தூங்கி எழுந்திருச்சு வெளியில வர முடியல உன்னால.
ம். ம்.
மனம் கசப்பு, கஷ்டம், படுத்தா தூக்கமே இல்லாமல் கிடக்குற.
படுக்கத்தே சொல்லுது. ஆமாம்.
சரியா? கிழக்கு மூலையில கெவிலி சத்தம் கேட்குதாத்தா?
ஒரு கெவுளி இல்லை.
இப்போ இல்லை, முன்னாடி கேட்டுச்சு அந்த கெவிலி கிழக்கு மூலையில்.
ம். ம். அடிச்சிச்சு.
இப்போ இல்லை, ஒரு சத்தம் இல்லை.
இப்போ இல்லை, ஒன்றும் இல்லை.
சரியா?
வெளியதையும் கூக்குறாங்க.
கிழக்கு மூலையில் முன்னாடி உன் தெய்வம் நின்று பேசுச்சு.
ம்.
ஆனால் இப்போ ஒரு சத்தம் இல்லை, அமைதியாக இருக்குது.
ஒன்று.
மனையே வந்து அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாத நிலைமையில இருக்குது.
ஆமாம்.
சரியா?
ம்.
வீட்டில் 10 ரூபா வச்சு எடுக்க முடியல உன்னால.
ம்ஹும்.
சரியா?
ம்.
இன்னைக்கு 10 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்தாலும் குடியில் குச்சில் வந்து ஒத்த ரூபா தடவி எடுத்து நீ கஞ்சி காய்ச்சுற.
ம்.
உண்மையா?
ஆமாம். ம். அது மாதிரி.
இன்னைக்கு எது வாங்கினாலும் தடவிட்டே எடுக்கிற நீனு.
ம்.
வறுமையும் கஷ்டம் ஏன் இப்படி இருக்குன்னு நினைக்கிற.
ம்.
எல்லா வழியிலையும் உனக்கு நிம்மதி இல்லை தாயி.
ஆமாம்.
ஒரு வழியில மட்டும் இல்லை, எல்லா வழியிலையுமே கஷ்டப்படுற.
ம். ஆமாம்.
இன்னைக்கு எதுனால தாய் ஏத்தா எனக்கு நான் யாருக்கும் ஒரு பாவம் அறியாத மக.
ம்.
சரியா? வெளுத்ததெல்லாம் பால்னு நினைப்பேன்.
ஆமாம்.
அள்ளி கொடுத்துட்டே பழக்கம் தவிர யாருக்கும் வந்து கிள்ளி கொடுக்க மாட்டேன்.
ஆமாம்.
யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சரியா?
அந்தி நேரத்தில் கூட அந்த கை காசு கொடுத்தி ஆளுகளுக்கு வந்தாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தொட்டியை நாய்க்க வந்தேன் நான் வீட்டுக்கு. சொன்னேனா?
ம்.
உன் பிரச்சனையை சொன்னேனா?
சொன்னார்.
சரியா தாயி?
ம்.
இப்போ கேளு, இந்த தாயிட்ட நீ கேட்டு வந்த வரத்தை கேளுத்தா.
ம்.
கேளு தாயி,
என்ன கேளு டக்கு டக்கு.
என்னன்னு தெரியலையே தாய்.
என்ன வரம் கேட்டு வந்த இந்த தாயிட்ட கேளுத்தா. உனக்கு என்னத்தா வர வேணும்?
எனக்கு நிம்மதி வேணும். என் புள்ள பேசணும், என் புருஷனும் அலங்கொலையாக தெரியல.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை,
வீட்டுக்கு என்ன இருக்கு என்ன ஏதுன்னு கேட்ட.
என் புருஷன் பிள்ளையே சேர்த்து வச்சு என் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்,
ஆமாம், நிம்மதியாக இருக்கணும்.
சாமி வந்து பேச
யார் என்ன பண்ணுனாங்களோ அவங்களுக்கு நீ கூலியை கொடுத்தான்னு சொல்லிட்ட.
ஆ, நீ தான் கூலி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ தெய்வத்திட்ட சொல்லிட்டத்தா, நீ கும்பிட்ற தெய்வத்துக்கிட்ட சொல்லியிருக்க. ஒரு பத்தினி மரத்திட்ட வணங்குறியா?
சும்மா மரமாத்தே இருக்குது அவனுக்குள்ள.
ஆமா தாய், பத்தினி மரம் வாசல்ல இருக்கா?
அதை கும்பிடுறியா இல்லையா? கும்பிடு நீ
ஆ.
அதைத்தேன் சொல்கிறேன்.
வெளியே கும்பிடு, சாம்பிராணி உடையில அதுக்கெல்லாம் தான் காமிப்பி.
அப்புறம் என்ன, பத்தினி மரத்தை வணங்கி வர்ற இல்லை, அது உனக்கு காற்று தேத்தா நிற்கிது.
ஆமாம். ம் ம்
சரியா? அவங்க அட்டுழிய அநியாயம் பண்ணுறதெல்லாம் அந்த பத்தினி மரம் பார்த்துக்கிட்டே நிற்கிது.
ம் ம்
சரியா? நீ இருந்தால் கேளுன்னு அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவ.
ம் ம்.
எனக்கு பேச சேலும் இல்லை, நான் அடிதடிக்கு போகிறதுக்கு ஆளும் இல்லை, நான் ஒரு அனாதைன்னு சொல்லியிருக்க.
ஆளு இல்லை. ஆமாம் ஆமாம்.
உண்மையா? கேட்க பார்க்க நாதிலேன்னு என்னைய வந்து இப்படி கேவலம் பேசுகிறாங்களே தான், நீ இருந்தால் கேளுத்தான்னு சொல்லியிருக்க.
ஆ ம். ஆமாம்.
சரியா?
ஆ
இந்த தாயிட்ட கேட்டு வந்த வரத்தை கேட்டு வாங்குத்தாப்ப
ம்.
என்ன நினைச்சிருந்த
என் பிள்ளை, என் புருஷன், நானும் நல்ல நிம்மதியாக இருக்கணும் நாங்கள். என் மகன்.
சீக்கிரமே.
ஆமாம் ஆமாம்.
அரசனை சொல்றது எதுவும் கேட்கணும்.
சொன்னபடி கேட்கணும். அந்த வீட்டுல வேற என்னமும் செய்வானே, அது என்னன்னு தெரியல தாயே, நீங்க தான் சொல்லணும்.
ஆ ஆமாம் ஆமாம். நீங்கள் தான்.
ஆத்தா அந்த பக்கத்து வீட்டுக்காரி தேத்தா வச்சிருக்கா.
ம் ம்
அதே எங்கன வச்சிருக்கா என்னன்னு
சரியா?
ம்.
தெரியலையே சாமி.
நீங்கள் தாயை பார்க்கணும்.
அவ வேற யாரும் வந்து உனக்கு வந்து செய்வனை வைக்கல.
சரி.
அவதே உன்னை கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டி எதுக்கு எடுத்தாலும் வம்புக்கு இழுத்து அவதே செய்வனை வச்சிருக்கா அவன் குடும்பத்துக்கு.
ஆமாம்.
அது எந்த இடம்னு தெரியலையே
ஏன்
சரியா?
சாமி.
ம்
அவ வந்து இப்போ வைக்கலத்தா,
ஆ
ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வச்சு அது மக்கி போயிடுச்சு, மண்ணோட மண்ணாக போயிடுச்சு.
ம்
ஆ அது
சரியா தாயி? இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப நாளாகவே அவளுக்கு உங்களுக்கு சண்டை இருக்குது தாயி.
ம்.
ஆ
உண்மையாத்தா?
ஆரம்பத்துல இருந்து இல்லை, இப்போ 6 மாதத்துக்கு முன்னுக்கத்தான் ஒருத்தையோட சண்டை.
ஆமாத்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேத்தா சொல்கிறேன்.
ம் ம் ம்
சொல்றாங்க.
இப்போ இல்லை தாயி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவ வச்சுட்டான்னு சொல்கிறேன்.
ஆ ஆமாம். அதுல இருந்ததே இந்த கோளாறுகள்லாம்.
சரியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அது வச்சது.
ம் ம் ம்.
சரியா? அது மக்கிருச்சு.
சரி.
இருந்தாலும் ஓ தெக்கி வாசை.
ம் ம் ம்.
சரியா தாயி?
இந்த பக்கம் வாசப்படி,
வாச
வாசை என்ன வாசை?
இந்த பக்கத்து இப்படி வாசதே, தெற்கு வாசதே.
தெற்கு வாசனை.
தெக்கி வாசை தானே தாயி?
ஆமா.
ம் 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 ம்
சரியா? தெக்கி வாசையில். சரியா? நீ சோத்தாங்கை பக்கம் போய் நின்று உன் ஓட்டுக்கையா, அந்த ஓட்டுக்கையை நீ பாரு.
ம் ம். ஆமாம், ஓடுது. ம். சரி.
சரியாத்தா?
ம்.
கரெக்டு.
இந்தா எடு புடி.
ஆ சரியா போச்சு, போய் எடுத்துரு.
என் மகன் பேசணும்.
ஒழுங்கா பிடிக்காது.
தூரம் வாங்கிட்டு வலுப்புறேன்.
என்ன
சரி பரவாயில்ல.
அதை எடுத்து கையில் அள்ளி இல்லை.
ஆத்தா சரி, ஆத்தா சொன்னதெல்லாம் உண்மையா?
நீட்டும் போதே படக்கணும்.
உண்மைதே.
நீங்கள் சொன்னது எனக்கு தெரியும். சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
ம்.
ஆத்தா தெக்கி பக்கம் வாசப்படியில இந்த பக்கம் நின்று பாப்பியான்.
வலது.